அட, வீட்டுக்குள்ளே வந்துட்டியா?
யாரு என்ன?
யாரோ ஒரு பாவி பையன் இவரை அடிச்சு போட்டுட்டு போயிட்டான். ரொம்ப களைப்பா இருக்கான், கொஞ்சம் தண்ணி வேணும்னு கேட்டாருப்பா.
சரி சரி, சீக்கிரம் தண்ணி கொடுத்து வெளியே அனுப்பு. ஏன் பொம்பெல்லாம் விலைக்கு வாங்குற?
சரி சரி உட்காருப்பா.
அடி பலம் தானா ஐயா?
அடி ஒண்ணும் இல்ல, கடி தான் கொஞ்சம் பலம்.
கடிச்சு விட்டானா? ஐயோ பாவம், இந்த காலத்துல நாய் கூட பல்ல உபயோகிக்கிறது இல்ல. ம், மனுஷன் தான் ரொம்ப கெட்டு போயிட்டான்.
ஆமாங்க, இந்த பசங்களுக்கெல்லாம் சோறு கிடைக்கலன்னா மனுஷன் தான் கடிப்பான்.
ம், இந்தாப்பா தண்ணி.
ஐயா, இது என்ன தண்ணியில பூச்சி பூச்சி.
ஊத்தியா?
என்ன பூச்சப்பா?
அது தெரியலையே, முகத்தை காமிக்க மாட்டேங்குதே, ராத்திரி வேலையா இருக்கிறதுனால. அது
சரி, பார்த்து சாப்பிடு.
பார்த்துதான் நானு.
என்னது?
கன்றி.
அந்த கறிக்கும் போய் மருந்து போட்டுக்கோ.
இங்க பாப்பா, கைக்கு மருந்து போடுறேன்.
போப்பா, போய் போட்டுக்கோ. பாம்பு பல்ல விட மனுஷன் பல்லுக்கு தான் விஷம் அதிகம்.